திண்டுக்கல்லில் ஓட்டல் உரிமையாளரிடம் பத்தாயிரம் ரூபாய் கேட்டு மிரட்டிய வாலிபரை கைது செய்யாவிட்டால் திண்டுக்கல்லில் நகர் முழுவதும் உள்ள அனைத்து உணவகங்களும் மூடப்படும் என ஓட்டல் சங்கம் அறிவிப்பு. திண்டுக்கல் பைபாஸ் சாலையில் செயல்பட்டு வரும் பிரபல தனியார் அசைவ உணவு விடுதியில் கெட்டுப்போன சிக்கன் என சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல் செய்த தனிநபர் ஒருவர் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினரிடம் பகடக்காயாக வைத்து வீடியோவை காமித்து பேட்டி கொடுத்தார். பின்னர் ஓட்டல் உரிமையாளரிடம் ரூபாய் பத்தாயிரம் பணம் கேட்டு மிரட்டி நவீன் என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். ஆடியோ சாட்சியுடன் காவல் நிலையத்தில் ஓட்டல் சங்கத்தினர் புகார் செய்து உள்ளனர். திண்டுக்கல் திருச்சி ரோடு கருவூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ளது கோல்டு ஸ்டார் என்ற பெயரில் அசைவ உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அசைவ உணவகத்திற்கு வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த நவீன் என்பவர் பிரியாணி மற்றும் சிக்கன் ஆர்டர் செய்துள்ளார். அவருக்கு உணவகத்தின் ஊழியர்கள் பிரியாணி மற்றும் சிக்கனை சப்ளை செய்துள்ளனர். அவருக்கு சப்ளை செய்யப்பட்ட சிக்கனில் துர்நாற்றம் வீசுவதாக சப்ளை செய்த ஊழியரிடம் கேட்டுள்ளார். பின்னர் நவீன் சமையலறைக்குள் அத்துமீறி நுழைந்து குளிர்சாதன பெட்டியில் இருந்து எடுத்து சுட வைத்து கொடுப்பதாக கூறி வீடியோ எடுத்துள்ளார். உள் நோக்கத்துடன் வீடியோ எடுத்தது தெரியாமல் செய்தி சேகரிக்கும் நோக்கத்தோடும் சென்ற செய்தியாளர்கள் நவீனிடம் பேட்டி எடுத்துவிட்டு வரவே நவீன் தனது மறுமுகத்தை காட்டியுள்ளார். ஓட்டல் உரிமையாளரிடம் பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டு பவ்யமாக பேசிய ஆடியோவை ஓட்டல் உரிமையாளர் தற்போது காவல் நிலையத்தில் புகார் மனுவாக அளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து வலைதளத்திலும் பரப்பியுள்ளார். இந்த தகவல் நவீனுக்கு செல்லவே தற்போது தனது குட்டு வெளியாகிவிட்டது என்ற நிலையில் தலைமறைவாக உள்ளார். இந்நிலையில் கெட்டுப்போனதாக வைரலாக்கப்பட்ட சிக்கன் மற்றும் பல உணவுப் பொருட்களை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வறிக்கை வந்த பின்னரே கெட்டுப்போன உணவா இல்லையா என தெரிய வரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் சார்பில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட வேடசந்தூரை சேர்ந்த நவீன் என்பவர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் தலைமறைவாக உள்ள நவீனை தேடும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
என்ன நான் சொல்கிறது வந்து நான் நேரில் வர்றேன், நேரில் ஒரு ஃபோர் டேஸ்.
ஒன்று அண்ணா பெருசாக அதாவதுண்ணா ஒன்று நான் அண்ணா பெருசாக ஒன்றும் பண்ணணும் வைக்கணும்னு நான் கேட்கலண்ணா.
ம்
ஏதோ ஒன்று பார்த்து நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணீங்க வச்சீங்கன்னா அவ்வளோதாண்ணா முடிஞ்சிச்சு.
ம் என்ன பண்ணணுன்றீங்க நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்
என்ன இல்லை நீங்களே பார்த்து சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று சொல்லுங்கள்.
அதாவது நான் சொல்கிறது ஆ அப்படி நான் வந்து நான் ம் ம் ம்
ஏதாவது வருவோம், சாப்பிட்டு அங்கே மட்டும் தான் சாப்பிட போகிறோம். நான் சொல்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, பார்த்து நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்து செஞ்சீங்க சொன்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லைண்ணா.
என்ன செய்யணும்னு அதை ஏன் சொல்லணும், நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
ஏதாவது பார்த்து இல்லைண்ணா அண்ணா கோச்சிக்காதீங்க, நான் கேட்குறேன்னு கோச்சிக்காதீங்க.
இல்லை இல்லை நான் ஆ ஆ
அண்ணன் கேட்க சொன்னால தான் நான் கேட்குறேன். ஏதோ பார்த்து செலவுக்கு இன்னும் காசு போட்டாருன்னா கூட வாங்கிக்கிங்கிற மாதிரி சொன்னார்.
ம்.
காசுக்காண்டி பேசுகிறேன்னு தயவு பண்ணி நினச்சிடாதீங்க.
இல்லை, காசுக்காண்டின்னு நான் சொல்லலை நான். என்ன நீங்கள், நான் ஆக்சுவலாக நான் ஸ்பாட்டில் இருக்கு இல்லை.
இல்லைண்ணா இப்போ இஷ்யூ ஆச்சு வச்சிச்சு செஞ்சிச்சு அப்படின்னா அது வேறு மாதிரி போயிடும்.
ம் ம்
ஏதோ ஒன்று பார்த்து உன் செலவு கூட காசு நீ வாங்கிக்கிட்டு அங்கே பேசிக்கடா.
ம்
நியூஸ்காரங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையுமே அவருக்கு அனுப்பிச்சி விட்ரு.
ம்
அவரை வச்சே நியூஸ்காரங்களுக்கு கான்ஃபரன்ஸ் போட்டு நாங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிட்டோம், இது நியூஸ் வந்து வரக்கூடாதுங்கிற மாதிரி பேசி முடிச்சிரு.
ம் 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 சொல்கிறேன் நான்.
அதுக்கப்புறம் நியூஸும் வராது.
என்ன?
அண்ணா சத்தியமாக நான் நியூஸ்லாம் போடுற மைண்ட் செட்டில் சத்தியமாக இல்லை.
ம் ம்
ஏதோ ஒன்று பாருங்க பண்ணு, ஏதோ நம்ம பார்த்து செலவுக்கு காசு போட்டிங்க அப்படின்னா
சொல்லுங்க, நீங்கள் அதான் சொல்லுங்கள். நான் வந்து நான் வந்து நான் நீங்கள் பத்து ரூபாங்கிறது பிரதர், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, பத்து ரூபாங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் பிரதர்.
பெருசாலாம் எதிர்பார்க்கலண்ணா. ஒரு பத்து ரூபா இருந்தால் போட்டு விடுங்க, நான் அப்படியே ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ஏன்னா ஹோட்டல் நடத்துனா தான் தெரியும் கஷ்டங்கள் வந்து.
அண்ணா பத்து ரூபானா ப நான் வந்து பத்தாயிரம் ரூபா தாண்ணா நான் கேட்டேன்.
ஆ இல்லை பத்
பத்தாயிரரூபா போட்டு விடுங்கண்ணா, நான் ஃபோன் பண்ணி பேசிடுறேன். ஆனால் இந்த இஷ்யூ வந்து பெருசாச்சுன்னா உங்களுக்கு தான் சத்தியமாக சொல்கிறேன், இது கஷ்டம். அண்ணா நீங்கள் எனக்கு தேவை, நாளைக்கு நீங்கள் உங்களுக்கும் நான் தேவை.
ம்
நான் பெருசாலாம் சொல்லலை வைக்கலண்ணா. அங்கே போச்சு அப்படின்னா அண்ணா நியூஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் த்ரெட்டிங் பண்ணி வாங்குனீங்கன்னா என்ன வேணால் பண்ணலாம் வைக்கலாம், அதுக்கு நீங்கள் போகலை வைக்கல, இது நியூஸ் ஆச்சு அப்படின்னா ஹோட்டல் சீல் பண்ணுற அளவுக்கு போயிடும்.
ம் ம்
ஏன்னா பிஹைண்ட் வுட்ஸ் வச்சு போச்சு அப்படின்னா ஏதோ ஒன்று பார்த்து நீங்கள் முடிஞ்சால் பேசி காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா பாருங்கள், அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்று செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாங்க.
அதாவது ஹோட்டல் சீல் பண்ணுறது வைக்கிறது எல்லாம் இல்லை இல்லை. ம்
அதனால தான் நான் உங்கள்கிட்ட பர்சனலாக வாயை திறந்தே கேட்டேன்.
சரி, கொஞ்சம் நான் இப்போ ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு உங்கள் லைனில் வரேன் நான்.
இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைண்ணா.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஒரு அஞ்சு நிமிஷம் லைனில் வரேன்.
ஆனால் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் சொல்லிட்டேன், பா பார்த்துக்கங்கண்ணா.
அதான் பிரதர், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு லைனில் வரேன் நான்.
சரி ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
மாமாட்ட பேசிட்டு லைனில்.
அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் பேசுகிறோம். இப்போ ராணிப்பேட்டையில் கோல்டன் ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல், அதில் வந்து ஐம்பதாயிரம் ரூபா ரேன்சம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சம்மந்தமாக இன்னைக்கு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் போயிருக்காங்க. இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்து மெயினாக வந்து நவீன் வந்து பத்தாயிரம் ரூபா எங்களை எங்கள் கோல்ட் ஸ்டார் ஹோட்டல்காரர்கிட்ட போய் பத்தாயிரம் ரூபா கேட்டிருக்காரு. இது வந்து த தவறான விஷயம். அதுக்காக போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குற கொடுத்துருக்கோம். நேற்று எஸ்பிட்டையும் கொடுத்துருக்கோம், டிஎஸ்பி ரூரல் டிஎஸ்பிட்டும் கொடுத்துருக்கோம், இது கொடுக்குறோம்.
எஸ்பிட்ட டிஎஸ்பிட்டே கொடுத்துருக்கோம்.
இதில் நடவடிக்கை இல்லைன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக எல்லா ஹோட்டலையும் அடைச்சி நாங்கள் வந்து ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்வோம், அடையாள நிறுத்தம்.
ஒரு நாள் இதுக்காக அடையாள வேலை நிறுத்தம் செய்யணும்.
அதுக்கு மீறியும் சரியாக வரலன்னா தமிழ்நாடு ஹோட்டல் அசோசியேஷன்லேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோட்டல் அடைச்சி இந்த மாதிரி அடிதடி பிரச்சனை, பிளாக்மெயில் பிரச்சனை, இந்த மாதிரி இதுக்கு எதிராக, ஏன்னா எங்கள் எங்களுக்கு தொழிலே போகிற மாதிரி நிலைமையில தான் இருக்குது.
ஒரு விழிப்புணர்வு
இதுக்கு வந்து யார் யாருக்கோ கடை அடைக்கிறோம் நாங்கள். எங்கள் ஹோட்டல் உறுப்பினர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல நடத்துகிறோம்.
பாதுகாப்பு.
அதையும் மீறி ரொம்ப நம்ம எங்களுக்கு க பிரச்சனை தீரலைன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கடை அடைச்சு எங்கள் எங்களோட போராட்டத்தை நாங்கள் தொடருவோம். இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
காவல்துறை.